Hi friends, welcome to Salem Punitha'srecipes.
Friends, வாழைக்காய் வச்சு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி சார் இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இன்றைக்கி வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லேசாக தோலை சீவிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு மொத்தமாக இந்த மாதிரி இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷேப் இருக்கு இல்லைங்களா, இதை இந்த அளவுக்கு இந்த திக்னஸ் இருக்கணும். இப்படி இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் கிராஸாக கட் பண்ணிட்டா இந்த ஷேப் வந்துடும். எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்கு. அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்ருக்கேன். ஆஃப் பண்ணிடலாங்க அடுப்பை. அந்த உப்புலாம் அதில் ஏறட்டும். இப்போ இதை வடிச்சிடலாங்க. இப்போ ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள் கொஞ்சம், கறி மசால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, சீரகத்தூள் கொஞ்சமாக, கொத்தமல்லி தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். கசூரி மெத்தி கொஞ்சம், எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு, பெப்பர் பவுடர் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காஷ்மீர் மிளகாத்தூளே போதும். நான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி தடவி வச்சுக்கலாம். நல்லா கோட் பண்ணி வச்சிடலாம். இப்போது மசாலா தடவி வச்சிருக்கு. நல்லா 1 மணி நேரம் ஊறட்டும். இந்த மாதிரி அகலமான பேன் வச்சுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இதில் அடுக்கிக்கலாம்.
பாருங்க, ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடாக இருக்குது. பாருங்க எப்படி ஃபிஷ் மாதிரியே இருக்குல்ல, பார்க்கவே பாருங்க ஃபிஷ் மாதிரியே தாங்க இருக்குது. சூடாக இருக்குது, ஆறட்டும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபிஷ்ஷில் வர மாதிரியே இந்த மாதிரி சைடில் இருக்கிற அந்த தோல் மாதிரியே இதுவும் இருக்குது. பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.